வெயிட்டிங்கே, இப்போவே காண்டாக்ட் பண்ணுங்க மீடியா ஃபாக்ஸ் என்டர்டைன்மெண்ட்.
கோவையில் உள்ள பிரபல வைர நகை உற்பத்தி நிறுவன அதிபர் மீது அந்நிறுவன முன்னாள் ஊழியர் 60 லட்சம் ரூபாய் மோசடி புகார் அளித்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை பன்னிமடை அடுத்த பழனி கவுண்டன் புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் பரமகுரு. இவர் கோவை ராக்கிபாளையம் பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபல தங்க மற்றும் வைர நகை தயாரிப்பு நிறுவனமான எமரால்டு நிறுவனத்தில் கடந்த 2012ஆம் ஆண்டு முதல் தங்க நகை உற்பத்தி பிரிவில் பணியாற்றி வந்துள்ளார். மேலும் அவரது பணியை பாராட்டி நிறுவன உரிமையாளரான சீனிவாசன் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் அதே நிறுவனத்தில் வைர நகை உற்பத்தி பிரிவில் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தியுள்ளார். பரமகுருவின் பணிக்காக நகை தயாரிப்பின் அடிப்படையில் ஒரு ஊதியமும் மற்றும் மாத சம்பளமாக 30,000 ரூபாயும் தருவதாக நிறுவன உரிமையாளர் சீனிவாசன் உறுதியளித்துள்ளார். அது மட்டுமின்றி அப்பிரிவில் பணியாற்றுவதற்காக பரமகுரு பரிந்துரையின் பெயரில் 45 ஊழியர்களையும் நியமித்துள்ளார். இதனிடையே கடந்த ஆண்டு உற்பத்தி குறைவை காரணம் காட்டி பரமகுரு பணியில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அதேவேளையில் அவருக்கு தர வேண்டிய 60 லட்சம் ரூபாய் பணத்தை தராமல் உரிமையாளர் சீனிவாசன் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். பலமுறை பரமகுரு தனக்கு தர வேண்டிய தொகையை தரும்படி கேட்டபோது நிறுவன அதிபர் சீனிவாசன் அவரை தகாத வார்த்தை பேசி மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இது குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொண்டு தனக்கு சேர வேண்டிய பணத்தை பெற்று தருமாறு கோரி பரமகுரு கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இங்கு புகார் மனு ஒன்றை அளித்தார். அப்போது செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், தான் வைர நகை பிரிவில் பணியில் இணைவதற்கு முன்பு வெறும் 5 கோடி ரூபாய் மட்டுமே அந்த நிறுவனத்தில் வர்த்தகம் நடைபெற்று வந்ததாகவும், தனது கடுமையான உழைப்பின் அடிப்படையில் தற்போது பல கோடி ரூபாய் வர்த்தகம் நடைபெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். மேலும் தனக்கு தர வேண்டிய தொகையை கேட்டு உரிமையாளரின் வீட்டிற்கு சென்றால் தரக்குறைவாக பேசிவிட்டு பக்கம் வந்தால் தொலைத்து விடுவேன் என மிரட்டல் விடுவதாகவும், தன்னிடம் வெற்று முத்திரைத்தாளில் கையெழுத்து வாங்கி வைத்திருப்பதாகவும் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
சார், என்னோட பேர் பரமகுருங்க. சின்ன வயசுலேருந்து வைர நகை தயாரிக்க வேலை செய்துட்ருக்கேன். மிகச்சின்ன வயதுலேருந்து. அப்பப்போ வந்து ஒரு 2010க்கு அப்புறம் வந்து அப்பப்போ ஜாப் ஒர்க்காக வந்து எமரால்டு கம்பெனிக்கு போய் வேலை செய்வேங்க சார். அப்போது 2017இல் வந்து இந்த ஐட்டம்ஸோட இந்த வெரைட்டிஸோட தேவைகள் அதிகமாக இருக்குது, ஆளுங்களை வச்சு நீ ப்ரொடக்ஷன் பண்ணி கொடு, அதிகமாக உற்பத்தி பண்ணி கொடுன்னு திரு ஓனர் வந்து கே சீனிவாசன் அவர் கேட்டாருங்க. அவர் கேட்டதுக்கு நானும் வந்து ஒரு 100லேருந்து 150 பேர்த்து வரலையும் கொண்டு வந்து நிறைய உற்பத்தி அதிகப்படுத்தி கொடுத்தேன். அவங்களுக்கு தொழில் நுணுக்கங்களை சொல்லி கொடுத்து ரொம்ப கம்பெனியோட தேவைகளை ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே பூர்த்தி பண்ணி கொடுத்தேங்க. பூர்த்தி பண்ணி கொடுத்து நல்லா தான் போயிட்டு இருந்ததுங்க. ப்ரொடக்ஷன் நல்லா போயிட்டு இருந்தது. 2022இல் திடீர்னு வந்து வேலையை விட்டு போகணும்னு சொல்லிட்டாருங்க. நான் அப்பவும் கூட கேட்டேன், அவர்கிட்ட வந்து கேட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கூட போய்க்கிறேன், எனக்கு வெளியே எந்த சோர்ஸ் இப்போ இமிடியேட்டாக பண்ண முடியல, நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு கூட போய்க்கிறேன்னு சொன்னேன். இல்லை, நீ கட்டாயம் நீ போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட நான் கூட்டிகிட்டு வந்து தயார் பண்ண வேலையாட்களை எல்லாம் அவர் தக்க வச்சுக்கிட்டாருங்க. தக்க வச்சுக்கிட்டு நான் இல்லைனாலுமே வரக்கூடிய உற்பத்தி இப்போ அங்கே வந்துட்டு இருக்கிறனால எனக்கு கொடுக்க வேண்டிய அமௌண்ட் எல்லாத்தையுமே நிப்பாட்டி வச்சுட்டாருங்க. ஆளுங்களை மட்டும் தக்க வச்சுக்கிட்டாரு. எல்லாத்துக்கிட்டையும் நான் வந்து இப்போ இருக்கிறத நான் போகிறதுக்கு முன்னாடியே வெளியே வந்து ஒரு 40-50 பேர் வெளியே போயிட்டாங்க. அவங்க பணத்தையும் என்னோட அமௌண்ட்லேருந்து அவர் ரெக்கவரி பண்ணிட்டாருங்க. ரெக்கவரி பண்ணிட்டு அந்த பத்திரம் எல்லாத்துக்குமே 20 ரூபா வெத்து 20 ரூபா பத்திரத்தில் அமௌண்ட் மென்ஷன் பண்ணாமல் கம்பெனியை மட்டும் மென்ஷன் பண்ணி கையெழுத்து வாங்கிட்டு செக்லேயும் அமௌண்ட்டை ஃபில் பண்ணாமல் கையெழுத்து வாங்கிட்டு அமௌண்ட் எல்லாத்துக்கும் கடன் கொடுத்தாருங்க. அந்த கடன் எல்லாத்தையுமே நாங்கள் கொடுத்தாச்சுங்க. இப்போ அந்த பணத்தையும் எனக்கு வர வேண்டிய பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, எனக்கு தர வேண்டிய பத்திரங்களையும் கொடுக்க மாட்டேங்கிறாருங்க. கேட்டால் வீட்டுக்கு போகணும், ஆஃபீஸுக்கு போகணும், ஃபோன் பண்ணால் எடுக்கிறது இல்லைங்க. வீட்டுக்கு போய் ஒரு அரை மணி நேரம் நின்னோம். அவர் உள்ள காவலாளியை வச்சு எங்களை துரத்தி விட்டாருங்க. அதையும் கேட்டு ஃபோன் பண்ணால் மிரட்டுறாருங்க. கொடுக்க முடியாது, பண்ணுறதை பண்ணுன்னு சொல்லிட்டு வேற தகாத வார்த்தைகள் பேசுறாருங்க. அவதூறா பேசுறாரு, ரொம்ப கேவலமா பேசுறாருங்க. இத்தனை வருஷம் நான் ரொம்ப உழைச்சி கொடுத்ததுக்கு எனக்கு இவ்வளோ தூரம் வந்து அவர் துரோகம் செஞ்சுட்டு இருக்காருங்க. நான் இத்தனை நாள் வந்து ஏன் கேட்கலன்னா, அவ்வளோ பெரிய ஆளை எதிர்த்து பேசுற அளவுக்கு நான் நம்ம கிட்ட சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லையேன்னு சொல்லி ரொம்ப யோசிச்சுட்டு இருந்தேங்க. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி என்னோட வக்கீல் சார் வந்து நீங்கள் தைரியமாக பேசுங்க, நான் இருக்கேன்னு சொல்லி எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதனால தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேங்க.
மிரட்டினாருன்னு சொல்றீங்களே, என்ன மாதிரி மிரட்டினாரு?
ஆமாம் சார், உன்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன சார் அர்த்தம்? ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேங்கிறாரு சார். அதுக்கு என்ன சார் அர்த்தம்?
எவ்வளவு தரணும் உங்களுக்கு?
எனக்கு 60 லட்சம் தரணும் சார்.
எந்த அடிப்படையில் 60 லட்சம் தரணும்?
சார் எனக்கு உற்பத்திக்கு தகுந்த மாதிரி ஊக்கத்தொகை கொடுப்பாங்க சார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் பேசுனது ஒன்றுங்க, அது பிறகு கடைசியில் கொடுத்த மாதம் மாதம் கொடுத்தது ஒன்றுங்க. எனக்கு பேசுனபடி ஊக்கத்தொகை வந்து அவர் முழுசாக எனக்கு கொடுத்து முடிக்கலைங்க. இப்போ ஒரு 8 மாதம் ஆச்சுங்க சார், வேலையே இல்லைங்க. கடனை வாங்கி தான் ஓட்டிட்டு இருக்கோம். வாழ்வா சாவாங்கிற நிலைமைக்கு வந்து கொண்டாந்து நிறுத்திட்டாருங்க. நான் அவருக்கு நல்லது தான் செஞ்சேன். அவர் வந்து 15 வருஷமா பண்ணாத ஒரு விஷயத்த நான் அவருக்காக 6 மாசத்துல பண்ணி கொடுத்தேன். எல்லா பக்கமும் இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்ல எமரால்டை திரும்பி பார்க்க வச்சேன் சார். அவருக்கு வந்து நல்ல நேம் தான் நான் சம்பாரிச்சு கொடுத்தேன், நல்ல நேம் சம்பாரிச்சு கொடுத்தேன், லாபம் சம்பாரிச்சு கொடுத்தேன், பெரிய லெவலில் நான் செஞ்சு கொடுத்தேன்.
பர்டிகுலர் ப்ராடக்ட் என்னது? பர்டிகுலர் ப்ராடக்ட் என்ன?
டைமண்ட் க்ளோஸ் செட்டிங்னு சொல்லுவாங்க சார். வைர நகையில வந்து டைமண்ட் க்ளோஸ் செட்டிங்னு ஒரு பார்ட் இருக்குங்க. அது மட்டும் தான் நான் பார்த்தேன். அது வந்து நான் வரும்போது ஒரு 30 பேரை வச்சு அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்ததுக்கப்புறம் எனக்கு தனியாக இடம் கொடுத்து எல்லாம் பண்ணும்போது நான் ஒரு 150 பேர் வரலும் கொண்டு வந்து வச்சு அவங்க பண்ணிட்டு இருந்ததோட 10 மடங்கு, ஒரு 5 மடங்கு அதிகமாக பண்ணி கொடுத்தேன்.
நீங்க குற்றச்சாட்டு பண்ற நபரா இல்ல இது போல
இது போல் நிறைய பேர் இருக்காங்க சார். யாரும் தைரியமாக முன் வர்றது இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் ஆளை, அவ்வளோ பெரிய நபரை எதிர்த்து யாரும் முன் வர்றது இல்லைங்க, பயப்படுறாங்க. நானும் இத்தனை நாள் முன் வரல. ஏன்னு கேட்டால் எனக்கும் அந்த பயம் இருந்ததுங்க. என்னோட வக்கீல் சாரோட சப்போர்ட்ல தான் நான் இன்னைக்கு வந்து நான் சபையை முன்னால் வந்து நிற்கிறதுக்காக வந்து சப்போர்ட் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
அவர் யாரு, அவர் பேர் என்ன, என்னவா இருக்காரு?
அவர் பேர் K Srinivasan sir. Emerald jewellery இண்டஸ்ட்ரியோட ending sir.
நேரடியா ஜுவல்லரி அசோசியேஷன் இருக்கு, அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட்.
சரிங்க. இல்லை சார், அவர் அசோசியேஷன் போனால் அவங்க தான் அங்கேயும் லீட்ல இருப்பாங்க. அங்கே போனாலும் எனக்கு கண்டிப்பாக அவங்க தான் லீட்ல இருப்பாங்க சார். பெரும்பாலும் அவங்க தான் லீட்ல இருப்பாங்க. அதனால எனக்கு அங்கே போனாலும் எனக்கு நியாயம் கிடைக்குமான்னு தெரியல சார்.
டைரக்டா ஒரு சீனிவாசனே வந்து உங்கள்கிட்ட பேசுறாரு, இல்ல அவர் சார்பா வேற யாரும் பேசுறாரு?
இல்லை, நான் ஆரம்பத்துல நான் அவர்கிட்ட தான் சார் பேசுவேன். ஆரம்பத்துல அவர்கிட்ட தான் பேசுவேன். என்னோட தொழில் மேலே அவருக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை உண்டு சார். அதனால என்னை எப்பயுமே நேரடியாக தான் பேசுவார். ஆஃபீஸ்க்கு வந்திருக்கேன் சார். என்னோட பணத்தையும் நான் ஒப்படைச்ச பத்திரங்களையும் எனக்கு மீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வந்திருக்கேன் சார்.
உங்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தாரு அப்படின்னு சொன்னீங்க, அதுக்குண்டான ஆதாரம் இருக்கா, ரெக்கார்டு எதுவும்?
ஆமாம். இல்லை சார், ஆதாரம் இல்லைங்க சார். ஆதாரம் இல்லைங்க. எனக்கு.